ஸ்ரீ மகா பிரத்யங்கிரா காளி பீடம் டிரஸ்ட் சார்பாக பொதுமக்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி மற்றும் ஜெகதாப் ஸ்ரீ மங்கள மகா பிரத்யங்கிரா காளி பீடம் டிரஸ்ட், கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் ஜெகதாப் சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள் ஏற்பாட்டில் ரெட் கிராஸ் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், செய்தியாளர் மதியழகன், கோவில் பணியாளர்கள் பிரபாகரன், செந்தில்குமார், வேடியப்பன் ஆகியோர் முன்னிலையில் முகாமினை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர் நிஷி தலைமையில் மருத்துவ குழுவினர் பொதுமக்களை பரிசோதித்து கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை கோவை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன் அடைந்தனர்.
ஓகே சார், நீங்கள் தம்பி நீங்கள்
சேர்ந்து வாங்க.
தம்பி நீங்கள்
சேர்ந்து இங்க பாருங்க, அங்க பாருங்க.
நீ கூட
வாங்க, நீங்களும் வாங்க.
ஆ, உட்பா, போதும் போதும்.
நேரா, நேரா, நேரா. கொஞ்சம் பின்னாடி வாங்க. ராஜா பின்னாடி வாங்க. வாங்க, வாங்க, வாங்க. லைனா நிற்கிறாங்க, லைனா நிற்கிறாங்க.
லைனாக நிற்கிறேங்க. ஆனால் உள்ளார வாண்ணா, ஒரு நிறைய பேர். கொஞ்சம்.